ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கார்மல் ஸ்கூலுக்கு நியர்பையில் மூலகவுண்டன் பாளையமில் இந்த ஓட்டு வீடு வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டு, தெற்கு பார்த்து மெயின் வாசல் வச்சுருக்காங்க. 1920 Sq.Ft Land Area இது. இதில் 4 போர்ஷன் எடுத்திருக்காங்க. இது டோட்டலாக அப்படியே சேலுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல மெயின் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 39 லட்சம் சொல்கிறாங்க. Negotiable இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.